வாழைப்பழம் ஒரு சூப்பர் ஃபுட். ஏனெனில் இதில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் நார்ச்சத்து உள்ளது. இது தவிர வாழைப்பழத்தில் அதிக அளவு கலோரிகள் உள்ளதால் இது நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். மேலும் இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின்கள், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள், புரதம் மற்றும் பல வகையான கனிமங்களும் உள்ளன. அந்த வகையில் வாழைப்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று சுகாதார நிபுணர்கள் சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் வாழைப்பழத்தை இரவில் சாப்பிடலாமா? அது நன்மை பயக்குமா அல்லது தீங்கு விளைவிக்குமா என்று உங்களுக்கு தெரியுமா? இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவதை சிலர் வழக்கமாக்கியுள்ளனர். இன்னும் சிலரோ இரவில் வாழைப்பழம் சாப்பிட்டால் சளி இருமலை ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்கள். பல வருடங்களாகவே இரவு தூங்கும் முன் வாழைப்பழம் சாப்பிடுவதை வழக்கமாக்கியுள்ளனர். ஆனால் சமீபத்திய ஆய்வில் வாழைப்பழங்கள் சத்தானவை என்றாலும் உண்மையில் இரவு தூங்கும் முன் இது சாப்பிடுவது நல்லதல்ல என்று தெரிவித்துள்ளது. ஏனெனில் இதனால் சளி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வாழைப்பழம் செரிமானம் ஆவதற்கு அதிக நேரம் எடுக்கும். எனவே இதை சாப்பிட்டால் மிகுந்த சோம்பல் ஏற்படும். இது தவிர வளர்சிதை மாற்றத்தை குறைக்கும், உடல் பருமனை அதிகரிக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் என்று மருத்துவங்கள் சொல்வது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுபோலதான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட வேண்டும் என்றும் நிபுணர்கள் சொல்கிறார்கள். இதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்களது அன்றாட வழக்கத்தில் வாழைப்பழத்தை சேர்ப்பதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவதால் நமக்கு பல நன்மைகளும் உண்டு. செரிமானம் மேம்படும், மூளை செயல்பாடும் அதிக சுறுசுறுப்பாக மாறும், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும், சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தவும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் வாழைப்பழம் பெரிதும் உதவுகிறது. இத்தனை நன்மைகளை வழங்கும் இந்த வாழைப்பழம் தொடர்பாக எல்லோரும் செய்யும் ஒரு பொதுவான தவறு, வாழைப்பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை விட தீமைகளே அதிகம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அந்த தவறு என்ன, அதனால் ஏற்படும் நஷ்டங்கள் என்ன என்று பார்ப்போம். முக்கியமாக வாழைப்பழம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் நினைத்து கூட பார்க்க முடியாத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழைப்பழம் உங்களது எடை அதிகரிப்பதற்கும் குறைப்பதற்கும் உதவுகிறது. நம்மில் பலருக்கு வாழைப்பழம் சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கும் பழக்கம் உண்டு. ஆனால் அப்படி செய்வது முற்றிலும் தவறு. வாழைப்பழம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் ஒருபோதும் தண்ணீர் குடிக்க கூடாது. அது வயிற்று பிரச்சனைகளை அதிகரிக்கும். எப்படி என்றால் வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் அதை சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடித்தால் அது பொட்டாசியத்துடன் சேர்ந்து செரிமான பிரச்சனைகளை உருவாக்குகிறது மற்றும் வயிற்றில் அமிலத்தன்மையை அதிகரிக்கிறது. இது வாயு, அசிடிட்டி, வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. இதில் உடலுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது.
ஆனால் இது இரவில் சாப்பிடுவது சரியானதாக கருதப்படவில்லை. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றால் வாழைப்பழம் சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து குடியுங்கள். அப்போதுதான் அந்த வாழைப்பழத்தில் உள்ள அனைத்து சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பினால் காலை உணவிற்கு வாழைப்பழம் சாப்பிடலாம். தயிருடன் கலந்தும் சாப்பிடலாம். ஏனெனில் அவை கொழுப்பு மற்றும் புரதச்சத்து நிறைந்தவை. இவை உங்களுக்கு நிறைய நன்மை செய்யும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதால் மன அழுத்தம் குறையும். வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மன அழுத்த ஹார்மோனை சீராக்க உதவுகிறது. மேலும் இந்த பழத்தில் உள்ள கால்சியம் உங்கள் எலும்புகளை வலுவாக்க வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள வைட்டமின் ஏ கண்களுக்கு மிகவும் நல்லது. வாழைப்பழத்தில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் சருமத்திற்கு நல்லது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. மேற்கண்ட நன்மைகளை பெற வேண்டும் என்றால் வாழைப்பழம் சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கவே கூடாது. அப்போதுதான் வாழைப்பழத்தில் உள்ள அனைத்து சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.